தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இப்போ எங்க திரும்பினாலும் சுப்ரீம் லீடர் அப்படின்ற அந்த ஹேஷ்டாக தான் ட்ரெண்டிங்ல பார்க்க முடியுதுல. அது என்ன iran ல சுப்ரீம் லீடர் மட்டும் அந்த அளவுக்கு உச்சாணியில இருக்காப்புல அதிகாரத்துல? இவரை டார்கெட் பண்ணி எதுக்காக உலகம் முழுக்க இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது? முதல்ல iran ல ஆரம்பிச்சு உலகம் முழுக்க எப்படி இது பரவ ஆரம்பிச்சிருக்கு? அப்படி யார் அவர் சுப்ரீம் லீடர்? இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ ஒரு நாட்டில் அதிபர்னு இருக்காங்கன்னா இல்லை பிரதமர்னு இருக்காங்கன்னா அவங்க நினைச்சா ஒரு விஷயத்தை பண்ணிட முடியும்ல, ஒரு உத்தரவு பெரிய உத்தரவு பிறப்பிக்க முடியும்ல. ஆனால் iran ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிபர் நினைச்சாலும் பெரிய முடிவை பிறப்பிச்சிட முடியாது. அங்கே இருக்கிற சுப்ரீம் லீடர் நினைக்கணும். அதிபருக்கு மேலே இருக்க ஒரு அதிகாரத்தோட உச்சாணி தான் சுப்ரீம் லீடர். அதாவது மார்க்கம் இருக்குல்ல, அது சார்ந்து வர்ற தலைவராக பார்ப்பாங்க சுப்ரீம் லீடரை. மனுஷங்களோட மார்க்கம் மேலே, மார்க்கம் சார்ந்திருக்க கடவுள் மேலே அவங்களுக்கும் நமக்கு ஒரு பாலமாக இருக்கிறவரும் சுப்ரீம் லீடர்னு iran ல இருக்கிற ஆட்சியாளர்கள் ரொம்ப ஆழமாக நம்புறாங்க. அப்பேற்பட்ட சுப்ரீம் லீடர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை எதிர்த்து தான் உலகம் முழுக்க அப்பேற்பட்ட போராட்டங்கள். iran ல முதல்ல மக்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சப்ப பொருளாதார நெருக்கடி சார்ந்து ஆரம்பிச்சாங்க காரணத்தை சொல்லி. ஆனா போக போக எங்க வந்து நின்றுச்சு, சுப்ரீம் லீடரே தேவையில்லைங்க, அவர் அந்த போஸ்ட்ல வந்து நீக்குங்க அப்படின்ட்டு அப்படி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த முறையே வேணாட்டாங்க, சுப்ரீம் லீடர் முறையே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஷா ஆட்சி எங்களுக்கு பரவாயில்ல இருந்துச்சு போல இருக்குன்னு அங்க இருக்க மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஈரானியன் ரெவல்யூஷனரியோட ஒரு ஹெட்டா இதுவரை காலமும் இருந்த கம்யூனிஸ்ட் அவங்களோட நிலைமை இப்போ எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த சுப்ரீம் லீடர்ஸோட நிலைமை. மக்களே, இந்த சுப்ரீம் லீடருக்கு எதுக்காக இவ்வளோ ஹியூஜ் பவர் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு? அப்படி அவங்க iran உக்காக என்னதான் பண்ணாங்க? இதை பத்தி இந்த தொகுப்புல நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. அது கூடவே இந்தியாவை ஆர்ஜினா கொண்ட ஒருத்தர் தான் iran உக்கு போயிட்டு அங்க சில விஷயங்களை அப்படியே தொடர்ந்து வந்தது தான் இந்த சுப்ரீம் லீடர் அப்படின்ற அந்த தலையாய பொறுப்பு. சொன்னா நம்ப முடியல. இந்த தொகுப்பை பார்க்குறப்ப நிறைய உண்மைகளை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. வரலாற்று உண்மைகள் உங்களுக்காக.
அலைக்கும் அஸ்லாம். இவர் உயிரோடு இருக்கும் போதும் சரி, மரணத்தோட இறுதி தருவாயில இவர் இருக்கும் போதும் சரி, தனக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியம் சார்ந்த வாரிசு யாருன்னு அவர் அறிவிக்கவே இல்லைங்க. நம்ம இந்து மார்க்கம் சார்ந்து சாய்பாபா அவர்களை சொல்லுவாங்கள்ல, லிட்டரலாக அதே மாதிரி தான் இங்கேயும் ரெண்டு பேருமே தனக்கு அடுத்த வாரிசு ஆன்மீகம் சார்ந்த யாருன்னு சொல்லவே இல்லை. ஸோ ப்ராஃபட் முகமது அவர்கள் மறைவுக்கு பிற்பாடு இஸ்லாமியர்கள் இடையில ஒரு விஷயம் பெருசாக மாறுது. இவருக்கு பிற்பாடு வாரிசாக ஒருத்தர் கட்டாயமாக வேணும், அவருக்கு மகன் இல்லை அப்படின்றதுனாலேயே நாம வாரிசுன்ற ஒரு விஷயமே வேணான்னு முடிவு பண்ணிடக்கூடாதுன்னு இஸ்லாமியர்கள் மத்தியில் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒரு தரப்பு இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க, அபுபக்கர் இருக்கார்ல, இவர் யாருன்னா ப்ராஃபட்டோட நெருங்கிய நண்பருங்க.
இவரை நாம முகமது நபி அவர்களுக்கு அடுத்தபடி அறிவிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை வழி நடத்துகிற மிகப்பெரிய பொறுப்பு அபுபக்கர் கொடுக்கலான்றாங்க. ஃபர்ஸ்ட் கேலிஃப் ஆஃப் இஸ்லாம் அப்படின்ற பெயரும் இவருக்கு கிடைக்குது. அதாவது கேலிஃப்னா ஆட்சி பண்றவன்னு சொல்லாம, அபுபக்கர் அவர்களை யார் யாரெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள்னு சொல்லப்படுவாங்க. இன்னொரு தரப்பு இஸ்லாமியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ப்ராஃபட்டோட குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வேணும், நண்பர் ஓகே ரைட்டு நண்பரோடு இருந்துக்கிட்டோம், பட் அவரோட குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வேணும். அந்த வகையில் ப்ராஃபட்டோட மருமகன் இருக்கார்ல அலி என்கிற அலி இப்னு அலி தலிப், இவரை நாம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொன்னவங்க ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள். ரொம்ப நாளா செய்திகளை கேட்டிருப்பீங்களே, சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள், ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள், இப்படி உருவானவங்க தான். இந்த ஷியா அப்படின்ற வார்த்தையே ஷியா தலி அப்படின்ற அரபுல இருந்து வந்த வார்த்தைங்க. இதுக்கான பொருள் என்னன்னா, அலியின் கட்சிக்காரர்கள், அலியை பின்பற்றுவோர், அப்படி இல்லைன்னா அலியின் பிரிவு அப்படின்னு பொருள். செகண்ட் லார்ஜஸ்ட் பிரான்ச் ஆஃப் இஸ்லாம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஷியா பிரிவு தான். ஒரு மார்க்கம் எந்த பிரிவுகளும் இல்லாமல் இருக்குன்னா அமைதிக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் அதே மார்க்கத்துக்குள்ள பிரிவுகள் பிளவுகள் ஏற்படுதுன்னா அமைதிக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். அந்த வகையில தான் ஷியா பிரிவு இஸ்லாமியர்களுக்கும் சன்னி பிரிவு இஸ்லாமியர்களுக்கும் இடையில நிறைய பிளவுகள் உதயமாகுது. மாறி மாறி ரெண்டு தரப்புல இருந்து ஆட்சியாளர்கள் வராங்க, படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இந்த பிளவு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க நிறைய செய்தியில கேட்டிருப்பீங்களே, அதாவது இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க பகுதிகளில் ரெண்டு மூணு குழுவா மாறி அவங்களே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணமே பேஸ் இங்கே தாங்க இருக்கு. ஒரு தரப்பு ஷியாக்கு ஆதரவு, இன்னொரு பக்கம் சன்னிக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தரப்பு எப்படி பிளவுபட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடமைகள் இருக்குல்ல, இஸ்லாமியர்களாக பிறந்தவங்களே நிறைவேற்ற வேண்டிய கடமைகள், அது வரைக்குமே பிளவுபட்டு தான் இருக்காங்க. தனித்தனி பேட்டர்ன் ரெண்டு தரப்புக்கும். இதில் சன்னி பிரிவு இஸ்லாமியர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபைவ் பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம்னு சொல்லுவாங்க. அதாவது ஐந்து கடமைகள் அவங்க நிறைவேற்றி ஆகிறதுன்னு. ஷஹதா, சலா, சாம், ஜக்கத், ஹஜ். இதுவே ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவன் பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம்னு சொல்லுவாங்க. வலையா, தௌஹீத், சலா, ஜக்கத், சாம், ஹஜ், ஜிஹாத். இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க இஸ்லாமியர்கள்ல பெரும்பாலான தரப்பினர் பார்த்தீங்கன்னா சன்னி இஸ்லாமியர்கள் தான். இதுல ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகம் முழுக்கவே உலகம் முழுக்க வாழ்ந்துட்டு இருக்க இஸ்லாமியர்கள்ல பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் சொல்லலாம். கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் பெரும்பான்மையான நாடுகள் சன்னி பிரிவு இஸ்லாமியர்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடுகள். இதுல ஸ்பெசிஃபிக்காக Turkey, South Asia, Yemen, Persian கல்ஃப்ல இருக்க முக்கியமான எல்லா பார்ட்டுமே சொல்லலாம். சவுதியில உள்ள ஃபாலோ ஆகிடும். இங்க எல்லாம் சன்னி பிரிவு மக்கள் அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஷியா பிரிவு மக்கள் அதிகமாக வாழ்றது பார்த்தீங்கன்னா Iran, Iraq, Lebanon, Bahrain, Azerbaijan. இந்த சன்னி ஷியா சார்ந்து இவ்வளவு தூரம் ஒரு விளக்கம் கொடுத்தோம் பார்த்தீங்களா, இது எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் ஈரானோட சுப்ரீம் லீடரை பத்தி பார்க்க போறோம் பாருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கிளியர் கட்டா புரியும் மக்களே. ஓகே, இப்போ கான்டென்ட்ல தெளிவாக டிராவல் பண்ணுவோம். சையத் ரொஹல்லா கொமெனி, இவர் யார் தெரியுதா? ஈரானோட முதல் சுப்ரீம் லீடரே இவர் தான்.
நைன்டீன் செவன்டி நைன் இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன் இருக்குல்ல, இப்போ இருக்க மாடர்ன் டே iran இருக்கு பாருங்க, இதை கட்டமைச்சது இந்த வருஷம் இருந்து ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட இஸ்லாமிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர், father of the Islamic revolution போற்றப்படுற சயீத் அவர்கள் iran ல தான் பிறக்கிறாங்க. ரஹல்லா இளைஞராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷியா மேல அதீத நம்பிக்கைங்க. அந்த குடும்பம் வழியாக பிறந்திருந்தாலும் அவருக்கு அதீத நம்பிக்கை, அதீத பற்று மற்றவங்களை காட்டிலும். இதுக்கான காரணம் இவரோட தாத்தா ஒருத்தர் இருக்காரு, சயீத் அகமது முசாவி ஹிந்தின்னு சொல்லிட்டு. இவர் தான். ஏன்னா தாத்தா இப்படி இருப்பார் அப்படி இருப்பார்னு சொல்லி சொல்லி அந்த பையனை வளர்த்துருக்காங்க. அதனால அப்படியே அந்த தாத்தாவோட கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் இவரோட பிஹேவியர்ஸ் ஒன்று ஒன்று இருந்துச்சு. இல்லை ஹைலைட் என்ன தெரியுமா, இந்த ஹிந்தின்னு சொன்ன பாருங்க, ரொஹல்லாவோட தாத்தா அவர் பிறந்தது வேற எங்கேயோ இல்லை, நம்ம இந்தியாவில் உத்தரப்பிரதேசில். நம்பவே முடியலங்க. இங்கேருந்து போனவங்க அவங்க குடும்பம் ஈரானியே கட்டமைச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அகமது ஹிந்தி பேரே ஒரு மாதிரி மொழி சார்ந்து வருதுல்ல, இது ஆக்சுவலாக ஒரு வேணும்னு தான் பண்ணியிருக்காரு. யார்? ரொஹல்லாவோட தாத்தா இந்த அகமது ஹிந்தி அவர்கள் நம்ம உத்தரப்பிரதேசம் பாராபாங்கியில் இருக்க கிண்டூர் அப்படின்ற பகுதியில் பிறந்தவர். இந்தியாவோடனான தொடர்பு இருக்குல்ல, அதை ஃபுல்லாக காட்ட விரும்பினவர். அதனால தான் தன்னோட பெயருக்கு பின்னாடி ஹிந்தி அப்படின்ற வார்த்தையை சேர்த்துக்கிட்டாரு. இந்தியாவில் முகலாயர்கள் ஆட்சி அப்போ பெருசாக நடந்துட்டு இருந்துச்சுல, அது வரைக்கும் முகலாயர்கள் இங்கே பயங்கரமாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்து முகலாயர்கள் ஒட்டுமொத்தமாக வீழ்த்தப்பட்டாங்க பார்த்தீங்களா, அந்த அரசு வெளியே போச்சுல. அந்த டைம்ல அகமது ஹிந்தி குழம்பி இருக்காருங்க. இதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் இங்கே சரியா வாழ முடியுமான்னு அவங்க பதறி இருக்காங்க, பல பேரும் பதறி இருக்காங்க. இதுக்கப்புறம் ஹிந்தி முடிவு பண்ணிட்டாரு, நாம இங்க இருக்க வேணாம், வெளிநாடுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு இவரோட பூர்வீகமான iran இருக்குல்ல, அதை நோக்கி போறதுக்கு முடிவு பண்றாரு. எயிட்டீன் தேர்ட்டில ஈராக் வழியா iran ஐ போய் அடையிறாரு ஹிந்தி. அவர் அப்ப என்ன ரீசன் சொல்லிட்டு போறாருன்னா, அலி இருக்கார்ல, அதான் ஷியா பிரிவோட ஆதி புள்ளியா போற்றப்படுறவர், அந்த அலி தூயலகம் இருக்குல்லங்க, இதை போய் நான் பார்க்க போறேன், புனித யாத்திரை அங்க மேற்கொள்ள போறேன்னு சொல்லிட்டு போனவர் திரும்ப வரவே இல்லை இந்தியாவுக்கு. கரெக்டா நான்கு வருஷம் கழிச்சு என்ன ஆகுது, அங்க இங்கன்னு ரொம்ப பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த iran ஓட கோமின் அப்படின்ற பகுதியில சொந்தமா தனக்குன்னு நிலத்தை வாங்குறாரு ஹிந்தி. வாங்கின அந்த நிலத்துல தனக்கான ஒரு வசிப்பிடத்தை ஏற்படுத்திக்கிட்டு குடும்பத்தை அமைச்சுக்கிறாருங்க. மனைவி குழந்தைன்னு எல்லாருமே வந்துடுறாங்க. இவருக்கு ஒட்டு மொத்தமா அஞ்சு குழந்தைங்க. இந்த அஞ்சு குழந்தைங்கள்ல ஒருத்தர் தான் இந்த ரொஹல்லா இருக்கார்ல, iran ஓட முதல் சுப்ரீம் கமாண்டர், அவரோட அப்பாவான முஸ்டபா. எயிட்டீன் சிக்ஸ்டி நைன்ல சயீத் அஹ்மத் முசாவி ஹிந்தி மறைஞ்சிடுறாருங்க. இதுக்கப்புறம் தான் சில மோசமான விஷயங்கள் அந்த குடும்பத்துக்கு ஏற்படுது. ஏன்னா ரொஹல்லாவோட அப்பா முஸ்தபா இருக்கார்ல, அவரு அங்கே லோக்கல் நிலப்பிரபு ஒருத்தரால கொலை செய்யப்படுறாருங்க. அப்போ ரொஹல்லாக்கு வயசு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் குழந்தை, ஓகேவா, அப்போதான் பிறந்த அஞ்சு மாசமே ஆயிருக்கு. ஒரு பக்கம் அவரோட தாத்தா மறைஞ்சிட்டாரு, இன்னொரு பக்கம் அப்பா படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த விஷயங்களை சொல்லி சொல்லியே இந்த ரெண்டு பேரோட சித்தாந்தம் இருக்குல்ல, ஷியா சார்ந்த சித்தாந்தம், இதை சொல்லி சொல்லியே ரொஹல்லாவை வளர்க்குறாங்க அவங்களோட குடும்பத்தினர். ஸோ இப்படி வளர்ற ஒரு பையன் என்னங்க நினைப்பான், தான் சார்ந்த மக்களுக்கு இதுக்கப்புறம் அநீதி இழைக்கப்படவே கூடாதுன்னு வளர ஆரம்பிப்பார்ல, அப்படிதான் ரொஹல்லா வளர்ந்துருக்காரு. மார்க்கம் சார்ந்து மட்டும் பெரிய அபிமானம் கொண்டிருந்த ரொஹல்லாவுக்கு திடீர்னு அரசியல் மலைய நாட்டம் வருது. பவர்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நோக்கி போக ஆரம்பிச்சாரு.
மேற்கத்திய கலாச்சாரம் ஈரான்ல அப்போ பயங்கரமாக பெருகிட்டு இருந்த நேரம். ஃபுல்லாக யூஎஸ்ல எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணுவாங்களோ அதே போல் ஈரானில், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் எப்படி மக்கள் நடந்துப்பாங்களோ அது போல் ஈரானில் நடக்க ஆரம்பிச்சுது. இதை பார்த்து அவர் தான் நாம் கலாச்சாரத்தை மறுவ விடக்கூடாது, இங்கே வெஸ்டர்ன் கலாச்சாரம் இருக்கவே கூடாதுன்னு அரசியலில் பெரிய இடத்தை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த டைமில் ஷாவோட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு ஈரானில். அந்த ஆட்சி இருக்கிறதுன்னு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இந்த அளவுக்கு இங்கே ஈரானில் பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவரோட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஈரானில் அந்த காலகட்டங்களில் இருந்த மாணவர்கள் இருக்காங்களே அவங்கள டார்கெட் பண்ணுறாரு ரொஹல்லா. மாணவர்கள் கிட்ட இந்த ஷா இருக்கார்ல, இவரோட அரசியல் கொள்கைகளை பற்றி கிழிச்சு எடுக்கிறாருங்க. இதெல்லாம் என்ன அரசியல் கொள்கை அது இதுன்னு பல விஷயங்களை மேடை மேடையாக பேச ஆரம்பிச்சாரு. ஸோ இதோட விளைவு இஸ்லாமிக் ரெவல்யூஷன் உச்சத்துக்கு போகுது. நைன்டீன் செவன்டி நைனில் ஷாவை iran மக்களே தூக்கி எறிகிறாங்க. இந்த ரெவல்யூஷன் வெற்றி அடையுது. ருஹல்லாவை ஹீரோவா மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் தான் சுப்ரீம் லீடர் அப்படின்ற அதிபரை விட பெரிய பொறுப்பு இருக்கு பாருங்க, அது ஈரானுக்கே வந்துச்சு. இந்த சுப்ரீம் லீடரா பதவி வகிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களோட பேருக்கு முன்னாடி அயத்துல்லா இமாம் அப்படின்னு வந்துருவாங்க. ஷியா பிரிவை பொறுத்த வரைக்கும் இதுதான் சுப்ரீமான ஒரு பதவியே. அவங்களுக்கு மார்க்கம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் அரசியல் கட்டமைப்பு எல்லாமே வந்து ஃபாலோ ஆகும். இது வரைக்கும் ஈரானை எத்தனை சுப்ரீம் லீடர்ஸ் ஆண்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஆண்டு முடிச்சிட்டாரு, இன்னொருத்தர் இப்போ ஆண்டுகிட்டு இருக்காரு. ஸோ இது வரைக்கும் ரெண்டே பேர் தான் சுப்ரீம் லீடராக பார்த்துருக்கோம். இது அப்படியே தலைமுறை தான், வேற குடும்பம் எதுவுமே கிடையாது. முதல்ல ஆண்டவர் ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, முதல் சுப்ரீம் லீடர் ருஹல்லா. இவர் நைன்டீன் செவன்டி நைன் டிசம்பர் மூணுல ஆரம்பிச்சு nineteen eighty nine June third வரைக்கும் ஆண்டிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்கள் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் ஈரானோட சுப்ரீம் லீடராக இருந்தவர். இவருக்கு அடுத்தபடியாங்க, அதாவது இவரோட டென்யூர் முடிஞ்ச அடுத்த நாளே இவரோட பையன் இருக்கார்ல சையத் அலி கமேனி, அவர் ஆள ஆரம்பிச்சாரு. நைன்டீன் எயிட்டி நைன் ஜூன் ஃபோர்த்ல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களா ஈரானோட சுப்ரீம் லீடரா இருக்காரு. ஸோ ருஹல்லா, அதுக்கப்புறம் சையத் அலி கமேனி, இவங்களுக்கு அப்புறம் வேற யார் வர முடியும்? இப்ப இருக்க கணக்குப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோ தெரியுறாருல, இவர் இவரோட ரெண்டாவது பையங்க, பேரு சையத் மொஜ்தபா ஹொசைனி கமேனி. இவர் தான் ஈரானோட அடுத்த சுப்ரீம் லீடரா வர வாய்ப்பு இருக்கிறதா பேசப்பட்டுட்டு இருக்கு. அங்க அதிபரை விட சுப்ரீம் லீடருக்கு பவர் அதிகம்னு சொன்னேன். அப்ப இந்த நபர் மேல எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் இருக்க யோசிச்சு பாருங்க. நான் இப்ப கமேனியோட வயசு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவரால் பெருசா அந்த ஒரு பதவியிலிருந்து எந்த அளவுக்கு செயலாற்ற முடியும்னு தெரியல. ஸோ அதனால தான் இப்போ இவரை பத்தி பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? சமீபத்தில் ஹெலிகாப்டர் விபத்துல ரைசி உயிரிழந்திருந்தார்ல ஈரானோட அதிபர், அவர் தான் ஈரானோட அடுத்த சுப்ரீம் லீடர்னு பார்க்கப்பட்டவர். கமேனி முத கொண்டு அவர் தான் நோட் பண்ணிட்டு இருந்தாரு, நம்மளோட சிஷ்யனா இருக்க இவர் அடுத்து வரட்டும் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு நடுவில் தான் எதிர்பாராத விதமா இந்த விபத்து, அவர் மரணம்னு செய்தி. அவர் இறந்ததுனாலே என்னவோ இவரோட பேரு இந்த சுப்ரீம் லீடர் கண்டஸ்டன்ஸ் பட்டியல்ல பெருசா எதிரொலிச்சிட்டு இருக்கு. அப்புறம் எல்லாமே ரைட்டு, ருஹல்லாவோட தாத்தா சொன்னீங்களே ஹிந்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் எப்படி இங்கே இந்தியாவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு கொடுத்துற மக்களே, இன்னும் கதை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஹிந்தியோட அப்பா பேர் தின் அலி ஷா. இவர் பதினெட்டாம் நூற்றாண்டில் மத்திய ஈரான்லேருந்து நம்ம உத்தரப்பிரதேசுக்கு குடிபெயர்ந்திருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அந்த குடும்பம் அங்கே தான் வசித்தாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தையாக தான் ரஹல்லாம் பிறந்திருந்தார். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஈராக் வழியாக அவர் iran போனது. அதுக்கப்புறம் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் லீடர் எதனா ஒன்று சொன்னாலே உலகம் முழுக்க அதிருது பார்த்தீங்களா? வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் பயங்கரமாக பேனிக் ஆகுறாங்களே, அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கும் குழப்பம் இருந்துச்சு, அது என்ன ப்ரோ பிரசிடென்ட் தானே அதிகமாக இருக்கணும் பவர், அங்கே நான் சுப்ரீம் லீடர் சொல்கிறாங்கன்ற குழப்பம் இருந்துச்சுல. இவ்வளோ விஷயங்களை சுப்ரீம் லீடர் பண்ணி ஈரானியே கட்டமைச்சதுனால தான் அவங்க பேச்சுக்கு அங்கே அவ்வளோ மவுசு.
இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எதுக்காக புரட்சியை பண்ணோம்? இந்த விஷயத்தை ஆட்சியாளர்கள் மறந்துட்டாங்கன்னா மக்கள் அதை ஞாபகப்படுத்துவாங்க. லிட்டரலாக இப்போ அதான் நடந்திருக்கல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.